அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பெண் மலட்டுத்தன்மை நீக்கக்கூடிய அசோக மரம். நம்ம அசோக மரத்தை நம்ம அழகுக்காக ரோட்டோரத்துல இருக்கிறதா மட்டும்தான் இது வரைக்கும் நினைச்சிருப்போம். ஆனா அதோட பயன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். நம்ம நினைக்கிறதை விடவே அது அதிகப்படியான விதத்துல பயன்பட ஆரம்பிக்கும். குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே உங்களுக்கு இருக்கும். அசோக மரத்துக்கு அதோட பட்டை, பூ இது இரண்டுமே மருத்துவ குணங்கள் அதிகமா உள்ளதாகவும் இருக்கும். அசோக மரம் நமக்கு சதை, நரம்பு ஆகியவற்றோட வீக்கம் அகற்றியாகவும் கர்ப்பப்பை குற்றங்களை நீக்கிறதுக்கு மருந்தாகவும் செயல்படுது. அசோக மரத்தோட பட்டை, அது கூட மாதுளம் மரத்தோட வேர் பட்டை, மாதுளை பழத்தோட ஓடு, இது எல்லாமே சரியான அளவு எடுத்து மூன்று சிட்டிகை அளவு காலை மாலை சுடுதண்ணில கொள்ள கருசிதைவு குறைய ஆரம்பிக்கும். வயிற்று வலி நீங்க ஆரம்பிக்கும். கர்ப்பசூளை பிரச்சனை உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்கும். வாயு தொல்லை நீங்க ஆரம்பிக்கும். பெண்கள் நூறுல இருந்து நூற்றி இருபது நாள் தொடர்ந்து எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க, அதாவது மூன்று நேரமும் சாப்பிட்டு வரும்போது பெண் மலடு முற்றிலுமாக நீங்கப்படும். அடுத்தது நூறு கிராம் மரப்பட்டை நல்லா சிதைச்சு அதை நானூறு மில்லி லிட்டர் தண்ணியில கலந்து நூறு மில்லி லிட்டர் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி நூறு மில்லி லிட்டர் பால்ல கலந்து நாள்தோறும் ரெண்டு இல்லாட்டி மூன்று வேளை அதை பருகிட்டு வரும்போது உடம்போட வேட்டை, பெரும்பாடு, மூலம், கட்டிகள், வயிற்றுக்கடுப்பு எல்லாமே தீர ஆரம்பிக்கும். மரப்பட்டை நாற்பது கிராம், மாதுளம்பழம் வேர்பட்டை இருபது கிராம். மாதுளம்பழத்தோட வேர்பட்டை மட்டும் நல்லா பச்சையா எடுத்து நல்லா சதைச்சிட்டு அரை லிட்டர் தண்ணியில போட்டு ஒரு நாள் முழுக்க அதை ஊற வச்சுட்டு வடிகட்டி முப்பது மில்லி லிட்டர் ஆகிற வரைக்கும் அதை நல்லா காய்ச்சிட்டு அதை அளவா தினமும் மூணுல இருந்து நாலு வேளை தினமும் சாப்பிட்டு வர ஒரு வாரத்துல நாட்பட்ட பெரும்பாடு உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நெஞ்சில் இருக்கிற காரம், புளி நீங்கள் ஆரம்பிக்கும். அசோக மரத்தோட பூ மாம்பரப்பு சம அளவுல பொடி செஞ்சு மூன்று சிட்டிகை பால்ல உட்கொள்ள சீதபேதி, ரத்த பேதி நமக்கு தீர ஆரம்பிக்கும்.